சூப்பராட்டு பனங்கிழங்கு வந்து டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்காங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் கூட. எந்த ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டாலும் சரி, எந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டாலும் சரி, இதில் இருக்க சத்து எதுலேயுமே கிடையாதுங்க. நம்ம என்ன சத்துள்ள பொருள் சாப்பிட்டாலும் இதில் இருக்க சத்தும் ஆரோக்கியமும் எதுலேயும் கிடையாதுங்க. அவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்சது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பனங்கிழங்கு வச்சுருக்காங்க. கடையில் கிடச்சிச்சு, நல்ல விளைஞ்ச கிழங்கா கிடச்சிச்சு. நல்ல விளைஞ்ச கிழங்குல வந்து நம்ம மிக்சியில் போட்டு அடித்து மசாலா போட்டு பண்ணோம்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எங்கள் அம்மாலாம் அடிக்கடி இந்த மாதிரி பண்ணுவாங்க. ரொம்ப ஹெல்த்திங்க. பனங்கிழங்கு, பைனி, பனம்பழம், நொங்கு இதெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது உடம்புக்கு. பனம் எல்லாம் சாப்பிட்றது, பைனி குடிக்கிறதெல்லாம் ரொம்ப நல்லது பாருங்கள். ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் உடம்பு வந்து. இந்த மாதிரி பொருளெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் தெரிய மாட்டேங்குங்க. பனங்கிழங்குனா என்னன்னு கேட்க அந்த மாதிரி இருக்குது. அதனால் இந்த மாதிரி பொருளெல்லாம் அவிச்சு கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்களும் சாப்பிடுங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பனங்கிழங்கு வந்து சீசன் டயத்தில் தான் கிடைக்குங்க. சீசன் டயத்தில் நம்ம வாங்கி அவிச்சு சாப்பிடணும். சாப்பிட்டா தான் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கலாங்க. அந்த நாளெல்லாம் பனங்கிழங்கு, பைனி, கருப்பட்டி இதெல்லாம் யூஸ் பண்ண போய் தான் அவ்வளோ நாள் வாழ்ந்துருக்காங்க, அவ்வளோ ஹெல்த்தியாகவும் இருந்திருக்காங்க. நம்ம வந்து இதை யாருமே சாப்பிட மாட்டாங்க. இதை பிள்ளைகள்கிட்ட கொடுத்தாக்கே இப்போ இது என்ன கம்பு தீ தரீங்க அப்படிங்காங்க. அந்த மாதிரி அதுகளுக்கு பனங்கிழங்குன்னா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி பண்ணி கொடுங்க குழந்தைகளுக்கு, சாப்பிடட்டும், ரொம்ப நல்லது. டயபெட்டிஸ்காரங்களாம் நல்லா சாப்பிடலாங்க. நிறைய பேர் சாப்பிடக்கூடாதுன்னு பயப்படுதாங்க. நிறைய சத்துக்கள்லாம் இருக்குது, சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. தோலை உரித்து நம்ம முங்குற அளவுக்கு தண்ணி வச்சு விடணுங்க. குக்கரில் ஒரு 7 விசிலுக்கு 8 விசிலுக்கு விட்டு எடுத்துக்கணும். உப்பு போட்டு மஞ்சள் தூள் போட்டு அவிச்சு எடுங்க. நம்ம பச்சையிலே சாப்பிட்டோம்னா காரம் எடுக்கும் தொண்டையில். அதனால் அவிச்சு தான் சாப்பிடணும். பனை மரத்தில் உள்ளது எல்லாமே நம்மளுக்கு பெனிஃபிட்டுங்க. இப்போ அவிச்சு எடுத்தாச்சு. இதை ஆற வச்சு உரித்து எடுத்துக்கலாம். நம்ம பைனி, கருப்பட்டி, நொங்கு, பனம்பழம், பனங்கிழங்கு எல்லாமே ரொம்ப சத்துக்கள் நிறைஞ்சது. இதுக்கு நம்ம எந்த உரமும் போடுறது கிடையாது, எந்த தண்ணியும் பாய்ச்சறது கிடையாதுங்க. காட்டில் அது பாட்டு விளைஞ்சி அது பாட்டுக்கு கிடைக்கும் நமக்கு. எல்லாமே இதில் யூஸ் பண்ணலாம். ஓலை, நார் எல்லாமே எடுக்கலாம். கம்பை வந்து வீட்டுக்கு கட்டுறதுக்கு எடுப்பாங்க. இந்த மாதிரி துண்டு துண்டாட்டு உடச்சி எடுத்துகிட்டு நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு நம்ம கிழங்குல போட்டிருக்கோம். ஒரு 3 வரமிளகா, தேங்காங்க ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் போட்டுக்கோங்க. ஒரு 5 கிழங்கை வந்து நான் உடச்சி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நார் இல்லாமல் எடுத்து நம்ம உடச்சி மிக்சி ஜாரில் போட்டு இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணுங்க. லேசாக குறை குறைன்னு எடுத்துக்கோங்க. உப்பு, பூண்டு, வரமிளகா, தேங்காய் இதெல்லாம் போட்டு திரிக்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எங்கள் அம்மாலாம் இப்படி தான் பண்ணி உருண்டை பிடிச்சி தருவாங்க. அம்மாவால் இப்போ காலையில் வயசாயிருச்சு.
அந்த ஆசையில் நான் அன்றைக்கி பண்ணேன் பனங்கிழங்கு வாங்கிட்டு வந்து. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் பண்ணி கொடுங்க. காலையில் காலையில் ஒவ்வொரு உருண்டை கொடுங்கங்க, குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. ஆனால் அது ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வைக்க முடியும், வெளியில் வச்சுருந்தா கெட்டு போகும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்து காலைல காலைல ஒவ்வொரு உருண்டை ரெண்டு ரெண்டு உருண்டை சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. எதுலேயுமே இல்லாத சத்து இதில் இருக்குங்க. எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சு. இப்போ பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். லட்டு நம்ம எத்தனையோ லட்டு பண்ணி சாப்பிட்ருப்போம். இந்த மாதிரி லட்டு பண்ணி சாப்பிட்டு பாருங்கங்க, அவ்வளோ ஆரோக்கியமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு ரொம்ப நல்லது. சாப்பிட்டு பாருங்கள். பண்ணி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. உங்களுடைய சப்போர்ட்டு எங்களுக்கு தேவைப்படுது. அதனால் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் அடிக்கடி. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.